நமஸ்காரம். புருஷோத்தம வித்யா எனும் யாத்திரை பல திருத்தலங்களுக்கு சென்று சேவிப்பதற்காக ஏற்பாடாகி தொடங்கினது. சனிக்கிழமை நேற்றைய தினம் முதல் நாள் விஜயவாடா வந்து சேர்ந்து கிருஷ்ணா நதியில் நீராடி சுமார் ஆயிரத்தி முன்னூறு யாத்ரிகர்கள் பக்தர்கள் கிருஷ்ணா நதியில் நீராடிவிட்டு மங்களகிரியில் இருக்கும் பானக நரசிம்மரை சேவிக்கும் பாக்கியம் பெற்றோம். அந்த நதியை பற்றியும் நரசிம்மரை பற்றியும் ரெண்டு விஷயங்கள் கூறுகிறேன். சஹ்யாத்ரி மலை தொடர், அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. அங்கிருந்துதான் இந்த நதி உற்பத்தியாகி ஓடி வருகிறது. ஆந்திர பிரதேசத்தில் கிழக்கே ஓடி வந்து கடலோடு கலக்கிறாள். பெருமானுடைய திருமேனியிலிருந்தே உருவானவள். கிருஷ்ணா கிருஷ்ணாங்க சம்பூதா ஜந்தூனாம் பாபஹாரிணி என்று ஸ்லோகம் இருக்கிறது. நம்முடைய பாபங்களையெல்லாம் போக்குவதற்காக கண்ணனுடைய திருமேனியிலிருந்தே தோன்றியவள். கிருஷ்ண எனும் சொல்லுக்கு இன்னொரு பொருள் சர்வம் கர்ஷதிச்ச அக ஓகம் தேன கிருஷ்ணா பிரகீர்த்திதா. அகங்கிறது பாபம், ஓகம்ங்கிறது அலையலையான பாபங்கள். சர்வம் கர்ஷதி, அதில் நீராடுபவர்களுடைய பாபங்களையெல்லாம் பிடித்து இழுத்து தொலைக்கிறாள், நன்மைகளையெல்லாம் கொடுக்கிறாள். கர்ஷதி என்பதனாலே கிருஷ்ணான்னு வந்தது. ஜெகதாம் ரக்ஷணார்த்தாய மத் பக்தானாஞ்ச முக்தையே என்று பெருமானே சொல்லி காரியத்வயம் சமுத்திஷ்ய கிருஷ்ணவேணி பவாம்யகம், இரண்டு முக்கியமான பயன்களை உத்தேசித்து நான் கிருஷ்ணவேணியாக இருக்கிறேன்னு சொல்லுகிறார். கிருஷ்ணா வேணி என்று ரெண்டு தொடர்கள் இணைந்தும் கிருஷ்ணவேணியின் உருவானதாக சொல்லுவார்கள். முதல் யுகத்தில் கல்பக மரம், காமதேனு ஆகியவை இருந்தன, கேட்டதெல்லாம் கிடைத்தது. அதற்கப்புறம் அவை புறப்பட்டு போய்விட்டன. அடுத்து முக்கியமான உயிர் காக்கும் மூலிகைகளை பகவான் கொடுத்தார். அது திரேதாயுகத்தில் இருந்தது, சந்தானகரணி, விசல்யகரணி, அதெல்லாமும் இப்போதில்லை. அடுத்தது நிலையான அழகான மழை, அதிக மழையும் இல்லை குறைவும் இல்லை, அது துவாபர யுகத்தில் குடைத்தார், அதுவும் இப்போதில்லை. அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி, ஒன்று அதிகமாக போகிவிடுகிறது அல்லது குறைகிறது, கடல் மட்டமெல்லாம் உயர்கிறது, எந்த மாதம் வேணுமானாலும் மழை பெய்கிறது, அப்படி ஆகிவிட்டது.
அதனால் இந்த நாலாவது யுகத்துக்கு முதல் யுகம் கல்பக விருட்சம் காமதேனு, இரண்டாவது மூலிகை, மூணாவது சரியான மழை. இந்த யுகத்துக்கு கிருஷ்ணா நதியை கொடுத்தார். அவரிடத்தில் நீராடி வேண்டியதெல்லாம் பிரார்த்திக்க கிடைக்கும் என்றுதான் கண்ணனை சொல்லுகிறார். ஜெகதாம் ரக்ஷணார்த்தாய, ஜகத்தை ரட்சிப்பதன் பொருட்டும், மத் பக்தானாஞ்ச முக்தையே, நம்ம பக்தர்கள் முக்தி அடைவதற்காகவும் இத்தை கொடுத்தேன். அந்த கிருஷ்ணா நதியில் நீராடி கொண்டோம். அங்கிருந்து சற்று பயணித்து மங்களகிரி, மூன்று நரசிம்மர்கள் எழுந்தருளி உள்ளார்கள். கீழே லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, பாண்டவர்களிலே யுதிஷ்டிரனுடைய பிரதிஷ்டை. அடுத்து சின்ன மலை, ஒரு நானூறு படிக்கட்டுகள் இருக்கலாம், அதுக்கும் வண்டி போகிறது. மேலே சென்றால் ஸ்வயம்பூவாக குகையினுடைய துவாரமாகவே பெரிய வாயோடே பெருமாள் எழுந்துருளி இருக்கிறார். பக்கத்துல சுவாமி நம்மாழ்வார், ராமானுஜர் கூடவே எழுந்துருளி இருக்கிறார்கள். ராஜ்யலட்சுமி தாயார் தனியாக எழுந்துருளி இருக்கிறார். நாம பானகம் சமர்ப்பிக்கலாம். அது என்ன ஏற்பாடு? அவருக்கு ஏன் பானக நரசிம்மர்னு பேர்? பானகம் நம்முடைய வயிற்றுக்கு நல்லது. எலுமிச்சம்பழ சாறு, சுக்கு பொடி சேர்க்கலாம், வெள்ளை சாறு, தண்ணீர், இது சேர்த்து பண்ணியிருக்கிறது தான் பானகம். பானம் என்றாலே குடிப்பதற்குண்டான பொருள். மாலை பொழுதில் பிறந்த நரசிம்ம பெருமானுக்கு பானகம் மிகவும் பிரியம். ஆகமத்திலேயே அது சொல்லப்பட்டுள்ளது. மாலை பொழுதில் ஆராதனம் பண்ணுவார்கள், பானக ஆராதனம். மாலை பொழுதில் பானகம் சமர்ப்பிப்பார்கள். அது குளிர்ச்சியை ஏற்படுத்தும், கோபத்தை குறைக்கும், நம் வயிற்றில் இருக்கும் அக்னியை சமனம் பண்ணும். இதெல்லாம் பானகத்துக்கு பெருமை. அதை உண்டு கொண்டே பெருமான் இருக்கிறார். எதற்காகவெனில் ஒரு அரக்கனை அழித்தார், அங்கே எழுந்துள்ளிருக்கிறார். பெருமானுடைய திருவாய்க்கு உள்ளே சங்கு சக்கரங்களை சேவித்துக் கொள்ளலாம், அதை கொண்டுதான் அழித்தார். அப்புறம் அங்கேயே சேவை சாதிக்கிறார். அப்போது இந்திரன் முதல் யுகத்தில் அமிர்தத்தை கொடுத்து ஆராதித்தார். இரண்டாவது யுகத்தில் நெய்யால் ஆராதித்தார். மூன்றாவது யுகம் பாலால், நாலாவது யுகம் பானகத்தால். ஆச்சரியமான க்ஷேத்திரம் இது. அதற்கு மேலே கண்டால நரசிம்மர்னு மூன்றாவது நரசிம்மர் உள்ளார். அங்கு திருவுருவம் விக்கிரகம் இல்லை, விளக்குத்தான் ஏற்றப்படுகிறது.
இப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த மங்களகிரி, நம்முடைய மங்களங்களையெல்லாம் கொடுக்கக்கூடியது, மங்களமான பெருமானை தன்னிடத்திலே எழுந்தருளப் பண்ணி கொண்டிருக்கும் மலை. அங்கு சேவித்துக் கொண்டு மதியம் அங்கிருந்து புறப்பட்டு தினமுமே கீதை பதினைந்தாவது அத்தியாயம் பாராயணம் செய்தோம். புருஷோத்தம வித்யா, அதுதான் புருஷோத்தம வித்தை. பகவான் தன்னை புருஷோத்தமன்னு நன்கு விளக்கி சொல்லுவது. ஆனால் இந்த யாத்திரையில் ஒவ்வொரு நாளுமே அந்த பதினஞ்சாவது அத்தியாயத்து பாராயணம், அதில் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்லோகங்களுடைய விரிவான பொருள் ஆகியவையோடு சேர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களோடும் பகிர்ந்து கொள்ளுகிறேன். நேற்றைய தினம் மங்களகிரி கிருஷ்ணா நதியில் நீராடி மங்களகிரி சேவிக்கக்கூடிய பாக்கியம் கிடைத்தது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.